அவர் வேடந்தாங்கல் பறவை மாதிரி அடிக்கடி கூட்டணி மாத்திட்டு இருக்காரு வேடந்தாங்கல் தான் பறவை அந்த ஏரியில் தண்ணி நிரம்பி இருக்கும் போது வரும் தண்ணி வைத்தினா போயிடும் தண்ணி வரும்போது வரும் அப்படி ஒவ்வொரு தேர்தலையும் கூட்டணி மாறி மாறி வச்சிட்டு இருக்கிறதுக்கு பயில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அது மட்டும் இல்லை பெரியவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு பேட்டியில் கொடுக்கும்போது பாரத ஜனதா கட்சிக்கு எவ்வளவு மார்க் கொடுக்குன்னு சொன்னார் பூஜை கொடுப்போம்னார் இப்ப அந்த கட்சியில போய் இணைஞ்சு அவருடைய வேட்பாளர் வெற்றி பெற சொல்லிடுறாரு ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு கட்சி ஆதிக்கிற கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி அவையும் சொல்லிட்டா நாங்க என்ன பண்றது ஏங்க இதான் மாறி மாறி கூட்டணி வச்சுட்டு தான் இருக்கிறாங்க அவர் கூட்டணி வச்சிருக்கோம் நாங்க ஜெயிச்சுமா ஜெயிக்கிறியே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவரோட கூட்டணி இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் கூட்டியிருந்தேன் எங்கே நாங்கள் வெற்றி பெற்றோம் ஆக அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி நம்பி இல்லை கூட்டணி கட்சிகள் வந்தால் வரவேற்போம் அதே நேரத்தில் கூட்டணி கட்சி வரலாலும் எங்களுடைய சொந்த பலத்தில் நிறைய திட்டங்களை நாட்டு மக்களுக்கு செஞ்சுருக்கிறோம் ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக என்னுடைய கட்சி துவங்கப்பட்டு பொன் விழா கண்ட கட்சி முப்பது ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி அண்ணா திமுக ஆட்சி காலத்தில் தான் தமிழ்நாடு ஏற்றம் பெற்றது உயர்ந்த வந்தது இந்தியாவிலேயே இன்னைக்கு முதன்மை மாநிலமாக விளங்குவதற்கு அடித்தளம் வழங்கியது அதிமுக கட்சி அதனால திமுக அரசாங்கம் அதனால கூட்டணி நம்பி தான் கட்சி நடத்தலை அதில் இருக்கிற நிலைமையை அறிஞ்சு தான் பொறியும் சொல்ல முடியும் அதில் ஊழல் நடந்ததா இல்லையா அது நமக்கு எப்படி தெரியும் அது வேறொரு மாநிலம் அந்த மாநிலத்தில் என்ன நடந்தது என்று விவரம் தெரியாத எந்த கருத்து சொல்ல முடியாது நாளைக்கு ஏதாவது ஒரு கருத்து சொல்லி அவர் ஏதாவது அங்கே ஏதாவது ஒரு தவறுகள் நடந்திருந்தாலோ இல்லையோ தவறு நடந்திருந்தா தவறு தவறு நடக்கலாம் தப்பு அரஸ்ட் பண்ண முன்னாள் ஏங்க நல்லா புரிஞ்சுங்க இந்த ஆட்சி வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு லஞ்ச ஒழிப்புத்துறை ஏவிட்டு எங்களுடைய முன்னாள் அமைச்சர் மீது வழக்கு பதிவு செஞ்சாங்க நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது மத்தியில் இருக்கின்ற வருமான வரித்துறை என்னுடைய ரெடி பண்ணாங்க இன்னைக்கு புதுசாக வரல இந்த விழியா திமுக அரசு பதியப்பட்ட வழக்கின் அடிப்படையில் தான் இன்றைய தினம் இந்த ஈடி வந்திருக்கு வேற ஒன்றும் இல்லை இதுக்கு காரணம் திமுக தான் கூட புதுமையா தான் நின்ன மாதிரி முப்பத்தி மூணு வயசுல ஆமாங்க புதுமுகம் தான் வெளியில் வர முடியும் இப்போ நான் நிற்கும் போது புதுமுகம் தானே எனக்கு முன்னால் பல பேர் இருந்தாங்களே என்னோட சீனியர் பல பேர் இருந்தாங்க அப்போ எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படி ஒவ்வொரு கட்சியிலும் அந்தந்த நிலைப்பாடு உண்டு புதிய புதிய வேட்பாளர் அறிமுக செய்யும்போது பொழுது அந்த கட்சி வளர்ச்சி அடையும் மக்கள் எதிர்பார்க்குறாங்க அந்த அடிப்படையில் எங்களுடைய தலைமை ஆட்சி குழு வேட்பாளர் தேர்வு செஞ்சு அறிவிச்சிருக்காங்க

ஆட்சி மன்றக்குழு தான் முடிவு செய்யும் தனிப்பட்ட முறையில் நாங்கள் முடிவு செஞ்சு அறிவிக்கல நீ ஊடகம் பத்திரிக்கணும் பிடிங்க முன்னாடியே போய் பாருங்க ஒரு ரூபா செலவு பண்ணுவார பண்ண மாட்டாரில்ல ஒரு ரூபா செலவு பண்ண டீ கூட குடிக்க முடியாது ஒரு ரூபா செலவு பண்ணினா டீ கூட குடிக்க முடியாது தண்ணீர் கூட ரூபா ஒரு பாட்டில் ஒரு பன்னெண்டு ரூபா ஒரு பாட்டில் இன்னைக்கு பிசிலி வாட்டல் குடிக்கணும்னா இல்லை பெரிய ஆளுங்க பிசிலி வாட்டர் தான் குடிப்பாங்க ஆனால் பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா போட்டு தான் விலை வாங்கி தான் குடிப்பாங்க அதெல்லாம் ஒரு பத்திரிகை செய்திக்காக வர்றத ஒழிய ஒரு ரூபா கூட செலவு பண்ண முடியும்னு சொல்லதெல்லாம் தவறானது அரசியல் சூழ்நிலை கேட்டவாறு அந்தந்த கட்சி அந்த தகுதி கேட்டவாறு செலவு செய்வாங்க தேர்தல் செலவு இன்றைக்கி தேர்தல் ஆணையமே சொல்லியிருக்குதே எவ்வளோ ரூபா செலவு செய்யணும் அந்த நிர்ணயிக்கப்பட்டிருக்குதே அதனால் வந்து தேர்வு செலவு இருக்கத்தான் செய்யும் காரில் போகிறோம் டீசல் அடிக்கணும்ல இப்போ டீசலில் தண்ணியில் விடுங்க அப்போ டீசல் அடிக்கிறதுக்கு செலவு பண்ணி தானே ஆகணும் அது அவர் மறுக்கிறாரா எல்லாம் வந்து வேண்டுமென்றே திட்டமிட்டு உங்களை செய்தி ஒரு பரபரப்பான செய்தி பத்திரிக்கையில் ஊடகத்தில் போடுவீங்க நீங்கள் இப்போ அவர் கேட்கல அவர் சொன்ன கட்டிதானும் பரபரப்பான செய்தி என்ன கேள்வி கேட்குறீங்க அதுக்கு இது உதவும் இதை அவரிடம் கேட்க வேண்டிய கேள்வி இதை அவரிடம் கேட்க வேண்டிய கேள்வி என்னிடம் இதை கேட்டால் நான் என்ன பதில் சொல்றது கிடையாது ஒட்டுமொத்த சொல்ல முடியும் ஆளாத கட்சி எப்படி சொல்ல முடியும் ஆளுகின்ற கட்சி குறிப்பிட்டு சொல்கிறாங்க இந்த ஆட்சி விடியா திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த மூன்று ஆண்டுகளில் கடுமையான ஊழல் எங்கே பார்த்தாலும் ஊழல் ஊழல் இல்லாத இடமே கிடையாது போதைப்பொருள் விற்பனை திமுக நிர்வாகிகளே வெளிநாட்டுக்கு போதைப்பொருள் கடத்தக்கூடிய சூழ்நிலாம் பத்திரிகையில் ஊடகத்தில் நீங்கள் வெளியிட்டீங்க அப்படிப்பட்ட நிலைமையில இன்றைக்கு தமிழ்நாட்டை காப்பாற்றவுன்னா நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த தேர்தலில் அண்ணா திமுக வெற்றி பெற்றால் தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும் நாளைக்கு தினம் நாளைக்கு தினம் திருச்சியில் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை அறிமுகம் செய்து கூட்டணி கட்சி செயல்பாடு அறிமுகம் செய்து கூட்டணி கட்சி தலைவரோடு தேர்வு பிரச்சாரத்தை நாங்கள் துவங்குகிறோம் என்ன அனுபவம் சார் கட்சி மாதிரி அனுபவம் சார் கட்சி மாறினதால் அனுபவம் சார் இது வந்து பொன்மலைச்சம்பல் தலைவர் எம்ஜிஆர் கட்சி துவங்கும் போதே தீய சக்தி திமுக அந்த தீய சக்தி திமுக கூட்டு செஞ்சிருக்கார் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தான் அவர் எம்எல்ஏ அடையாளம் காட்டப்பட்டார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தொண்டர்கள் நிர்வாகிகள் இரவென்றும் பகலென்றும் வாராமல் ரத்தத்தை வீர்வையாக சிந்தி அம்மாவுடைய ஆணை ஏற்று தமிழகத்துடைய ஆணை ஏற்று திருச்செங்கோட்டில் உழைச்சி அவரை வெற்றி பெற செய்து அமைச்சராக்கினாங்க பிறகு இந்த கட்சிக்கு மிகப்பெரிய துரோகம் செஞ்சிருக்க இந்த துரோக செயலுக்கு நம்முடைய சேலம் மாவட்ட மக்கள் சேலம் நாடாளுமன்ற தொழில் வைக்கின்ற மக்கள் தகுந்த தண்டனை அவருக்கு வழங்குவார்கள் அந்த தண்டனை தோல்வி நன்றி